பிப்ரவரி 5 - இன்றைய புனிதர் சிசிலியின் புனிதர் அகதா. நினைவு திருவிழா பிப்ரவரி 5. பிறப்பு கி.பி. 231, கேட்டனியா அல்லது பலேர்மோ, சிசிலி. இறப்பு கி.பி. 251, கேட்டனியா, சிசிலி. சர்ச்சைகள்: ரோம பேரரசர்களை வணங்க மறுத்தல், கட்டாயப்படுத்தப்பட்ட பாலியல் தொழில், பாலியல் வன்கொடுமை மற்றும் கன்னித்தன்மையை காத்துக்கொள்வதற்கான போர். புனிதர் அகதா மறைசாட்சியாக மரித்த ஒரு கன்னியரும் கிறிஸ்தவ புனிதருமாவார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் திருப்பலியின் போது கடவுளை அதிதூய அன்னை அர்ச்சிஷ்ட கன்னி மரியாளுடன் சேர்ந்து நினைவுகூரப்படும் 7 பெண்களில் இவரும் ஒருவர் ஆவார். பழங்கால கிறிஸ்தவ புராணத்தில் மிகவும் உயர்வாக போற்றப்படும் கன்னியராக மறைசாட்சியாக மரித்த பெண்களுள் புனிதர் அகதாவும் ஒருவர் ஆவார். கி.பி. 249ஆம் ஆண்டு முதல் 253ஆம் ஆண்டு வரையான காலகட்டத்தில் ரோம பேரரசை ஆண்ட பேரரசன் டேசியஸ் என்பவன் கிறிஸ்தவர்களுக்கெதிரான துன்புறுத்தல் மற்றும் சித்திரவதைகளை ஆரம்பித்து வைத்த முதல் பேரரசன் ஆவான். இவனது காலத்திலேயே புனிதர் அகதா சிசிலியில் உள்ள கேட்டனியா என்னும் இடத்தில் வைத்து தமது மிக உறுதியான கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக கொடூரமான முறையில் வதைக்கப்பட்டு கொல்லப்பட்டார். வசதி வாய்ப்புகளுள்ள குடும்பமொன்றில் பிறந்த அகதா ஆன்மீகத்தில் ஈடுபாடு மிக கொண்டிருந்தார். தமது வாழ்வின் ஒவ்வொரு தருணங்களும் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டவை என்ற தீவிர விசுவாசம் கொண்டிருந்தார். ஜாகோபஸ் டி வோராஜின் என்ற கிறிஸ்தவ சரித்திர ஆசிரியரின் எனும் இலக்கியத்தின்படி அகதா தமது கன்னிமையை இறைவனுக்கே அர்ப்பணித்தார். இவருக்கு 15 வயதானபோது இவர் மீது மோகம் கொண்ட ரோமன் நிர்வாக அலுவலரான குயின்ஷியானஸ் என்பவனை தீர்க்கமாக நிராகரித்தார். ஆத்திரம் கொண்ட குயின்ஷியானஸ் இவரை இவரது கிறிஸ்தவ விசுவாசத்துக்காக துன்புறுத்தினான். பின்னர் அப்ரோடிசியா என்ற விபச்சார விடுதி நடத்துபவனிடம் அனுப்பினான். அவரை எளிதில் கையாள முடியாது என்பதை கண்டுகொண்ட குயின்ஷியானஸ் அகதாவை பயமுறுத்தினான். அவருடன் வாதிட்டான். இறுதியில் அவரை சிறையில் அடைத்தான். சிறையில் எண்ணற்ற சித்திரவதைகளுக்கு ஆளான அகதாவின் மார்பகங்களை குறடு போன்ற இடுக்கியால் அறுத்தனர். மேற்கொண்டும் அவனுக்கு மசியாத அகதா அவனுடன் வியக்கத்தக்க வகையில் வாதிட்டு தமது மனோபலம் மற்றும் உறுதியான பக்தியை காண்பித்தார். இறுதியில் அகதாவை கூரிய மரக்குச்சுகளினால் தீயிட்டு எரித்து கொள்ள தீர்ப்பிடப்பட்டது. ஆனால் அவரது விதி அவரை ஒரு பூகம்பம் மூலம் இரட்சித்தது. மீண்டும் சிறையிலடைக்கப்பட்ட அகதாவுக்கு அப்போஸ்தலரான புனிதர் பேதுரு காட்சியளித்து அவரது மார்பகம் மற்றும் உடலிலிருந்த காயங்களை ஆற்றினார். புனிதர் அகதா சிறையிலேயே மரித்து போனார். கட்டானியா பேராலயம் இவர் பெயரில் அர்ப்பணிக்கப்பட்டதாகும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.